ஊது ஊது.
புரியாதப்பா.
ஊது.
புரியல.
ஊது.
ஊது, நல்லா அப்படியே ஊது, கண்டினியூ.
ஊது, கடிக்காத, ஊது.
ஊது.
ஊது. இரு இரு இரு.
கடிக்காம ஊதுப்பா.
கடிக்காம ஊது. இப்போ ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி ஊது ஊது ஊது.
Chennai சூளை பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். வியாசர்பாடி கணேசபுரம் சப்வே அருகில் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். பின்னால் வந்த ஆட்டோ மோதி பிரகாஷுக்கு காலில் காயம் ஏற்பட்டது. ஆட்டோவை ஓட்டி வந்த ராஜன் குடிபோதையில் தள்ளாடினார். அங்கிருந்தவர்கள் டிராபிக் போலீசிடம் ஒப்படைத்தனர். ராஜன் மது குடித்ததை சோதனை செய்ய மெஷினில் போலீசார் ஊத சொல்லினர். ராஜன் பைப்பை உரிவதும் கடிப்பதுமாக போக்கு காட்டினார்.
ஊது, நல்லா அப்படியே ஊது, கண்டினியூ.
ஊது, கடிக்காத, ஊது.
ஊது.
ஊது. இரு இரு இரு.
கடிக்காம ஊதுப்பா.
கடிக்காம ஊது. இப்போ ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி ஊது ஊது ஊது. எங்க ஊது? நாக்கு வச்சு மனுஷன் ஊது. ஆகாமி ஆகாமி ஆகாமி. ஆ. இந்த ஊது ராஜி.
ஒரு மணி நேரம் கழித்து ஒரு வழியாக ஊதினார். மது குடித்தது உறுதியானது. போலீசார் ராஜனுக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதித்தனர்.
அப்பா ஊது ஊது ஊதுயா ராஜு ஊது. டிவில வருவல்ல. ஆமா. சரி, ஊது, ஊதிட்டு போயிட்டு இரு. சரி, ஊதிட்டு போயிட்டு இரு. ஊது.
புரியாதப்பா. புரியல.
ஊது.